ஸ்கூலுக்கு போகிற வழியில் பாத்ரூம்லாம் இருந்து வச்சுருக்காங்க. நடக்க முடியல, மழை பெஞ்சாங்க அது அப்படியே தண்ணியில் அடிச்சிட்டு வந்துடுது. அதுமாரி சுத்தம் போகிற வரோம். ஆனால் ஸ்கூல்லலாம் தண்ணி மழை பெஞ்சா தண்ணி ஒழுகி இது உக்காந்துருக்க இடத்துலலாம் வந்துடுது.
தண்ணியா? ஸ்கூலில் லெட்டின் பாத்ரூம் இருக்கா?
ம் லெட்ரின் பாத்ரூம்.
தான் படிக்கும் பள்ளிக்கு அடிப்படை வசதிகள் கேட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரிடம் பத்து வயது மாணவன் முறையிட்டிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்குட்பட்ட ஆடலூர் பன்றிமலை ஊராட்சி பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் புதிய சாலை அமைப்பதற்கு அங்கன்வாடி மையம், சிமெண்ட் சாலை அமைத்தல், பொதுமக்களுக்கு குடிநீர் தொட்டி உள்ளிட்ட பணிகளை துவங்குவதற்கும் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அடிக்கல் நாட்டினார். மேலும் ஊராட்சிக்குட்பட்ட மலையாண்டிபுரம் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடையை திறந்து வைத்தார். அதேபோல ஊராட்சி அலுவலகம் அருகே பொதுமக்களிடம் புகார் மனுக்களையும் அமைச்சர் நேரடியாக வாங்கினார். அப்பொழுது அந்த பகுதியைச் சேர்ந்த பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள் மனுக்களாக அமைச்சரிடம் வழங்கினார்கள். அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு வந்த சோலைக்காடு பகுதியைச் சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரிடம் தங்களது பள்ளியில் மழை பெய்தால் தண்ணீர் ஒழுகுகிறது, மேற்கூரை முழுவதுமாக சேதமடைந்து விட்டது, பள்ளியில் கழிப்பறை வசதிகள் இல்லை, பள்ளிக்கு செல்லும் சாலை இருபுறமே பகுதிகளிலும் முட்புதர்கள் சூழ்ந்திருக்கிறது, சோலைக்காடு பகுதி மக்கள் கழிப்பறையாக பயன்படுத்துவதால் பள்ளிக்கு செல்லும் சாலை துர்நாற்றம் வீசுகிறது, மழை பெய்தால் சாலை ஓரத்தில் உள்ள கழிவுகள் அனைத்துமே பள்ளிக்குள் வருகிறது, இதனால் பள்ளியில் அமர்ந்து படிக்க முடியவில்லை என கூறியிருக்கிறார். சோலைக்காடு கிராமத்தில் பொதுமக்களுக்கு கழிப்பறை இல்லை என கூறியவுடன் மாணவரிடம் முழுவதுமாக கேட்ட அமைச்சர் உடனடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
நீ நீ உன் பேர் என்ன தம்பி?
சபரி.
இப்போ அமைச்சர்கிட்ட என்ன சொல்ல கேட்டீங்க?
ஸ்கூலுக்கு போகிற வழியில் பாத்ரூம்லாம் இருந்து வச்சுருக்காங்க. நடக்க முடியல, மழை பெஞ்சாங்க அது அப்படியே தண்ணியில் அடிச்சிட்டு வந்துடுது. அதுமாரி சுத்தம் போகிற வரோம். ஆனால் ஸ்கூல்லலாம் தண்ணி மழை பெஞ்சா தண்ணி ஒழுகி இது உக்காந்துருக்க இடத்துலலாம் வந்துடுது. உக்காந்துருக்க டேபிள்லாம் ஒழுகுது.
இல்லை, எவ்வளோ பேர் படிப்பாங்க உங்கள் ஸ்கூலில்?
இருபத்தஞ்சு பேர்.
எத்தனாவது வரை இருக்கு தம்பி?
அஞ்சாவது முடியும்.
அஞ்சாவது வரை. நீங்கள் எந்த ஊர்?
சோளக்காடு.
இப்போ அமைச்சர் என்ன சொன்னாங்க?
பண்ணி தந்துடுறோம், இப்போ வந்து பார்க்க சொல்கிறேன் சொன்னாங்க.
ம்
உங்களுக்கு அந்த வசதியெல்லாம் செஞ்சு தந்துடுறோம்.
தண்ணிலாம் இருக்கா குடிக்க?
குடிக்க தண்ணி இருக்குது. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ரெண்டு மாதம் ஒரு மாதம் அப்புறம் ஒரே தடவை தான் விட்றாங்க.
ஆ தண்ணியா? ஸ்கூலில் லெட்டின் பாத்ரூம் இருக்கா?
ம் லெட்ரின் பாத்ரூம்.
இல்லை. அதுக்கு என்ன தான் செய்கிறீங்க லெட்டின் பாத்ரூம்?
லெட்ரின் பாத்ரூமுக்கு நாங்கள் கீழே இறங்கி போயிடுவோம். பொம்பளை பிள்ளைங்க வந்து மேலே இறங்கி போவாங்க.
ஸ்கூலில் இல்லை.
ஸ்கூலில்.
எங்கள் ஊரில் வந்து யாருமே இங்கே வந்து எதுவுமே கேட்கறதில்ல, வைக்கிறதில்ல. அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. இப்போ பெரியவங்க இப்போ ஐயப்ப வந்திருக்காங்கன்னா அதில் வந்து அப்படியே வந்துக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க, அப்படியே அவ்வளோதான். அது இங்கே யாருமே கேட்க மாட்றாங்களே. சோளக்காட்டில் ஸ்கூல் இருக்குன்னு எங்கள் ஆளுகளுக்கு யாருக்குமே தெரியல. சோளக்காட்டில்.
உங்க பையன் அது?
ஆ, இது என் பையன்.
அஞ்சாவது வரை.
அடுத்து பொம்பளை பிள்ளைங்க போகிறது வர்றது ரொம்ப ரொம்ப அநியாயம். இதுலேயே பெண் வச்சு இதில் எப்படின்னே போகிறது? அதை வந்து யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க.
எல்லாம் ஃபுல்லும்.
சோளக்கடை லெட்டின் பாத்ரூம் இல்லை. சரி, சோளக்கடை லெட்டின் பாத்ரூம் இல்லைன்னா ஸ்கூல்லாம் வைக்கலாம்ல, அது இல்லை. ஆனால் எங்கள் ஊரில் வந்து பெரிய மனுஷங்க வந்து இருக்கிறது வந்து வேஸ்ட்டு.